அந்தியூர் தேர் திருவிழாவுக்கு நீங்கள் மணப்பாறையிலேருந்து குதிரைகள் கொண்டு வந்திருக்கீங்க.
ஆமாங்க.
save native horses அப்படின்னு சொல்லி அதை ஒரு விஷயம் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாங்க.
மணப்பாறையில் இருக்கக்கூடிய ஒரு ஐசிஐசிஐ பேங்க் பிரான்ச்சில் வந்து நீங்கள் மேனேஜராக இருந்தீங்க.
ஆமாங்க.
அதை விட்டுட்டு இப்போ 10 வருஷமாக குதிரை வளர்ப்பு, குதிரை வாங்கி கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஆமாங்க.
குதிரை மேலே இப்படி ஆர்வம் வந்தது எப்படி? உங்களுடைய வேலையை விட்டுட்டு இதுக்கு வர்றதுக்கான காரணம் என்னங்க?
இதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து தற்சார்பு வாழ்வியல் நோக்கி பயணிக்க ஆரம்பித்தோம்.
சரிங்க.
அதில் ஃபஸ்ட்டு வானகத்தில் வந்து ட்ரைனிங் எடுக்க போயிருந்தோம்.
ஓ,
ஆமாம், ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்னாடி அவங்கள்ட்ட ட்ரைனிங் எடுக்க போகும்போது இந்த மாதிரி இயற்கை விவசாயம் சார்ந்து ஒரு விவசாயி வந்து தன்னுடைய விளைபொருட்களை மார்க்கெட்டுக்கு கொண்டு போகிறதுக்கு எப்படி வந்து குதிரையை பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி 3வது நாள் பயிற்சியில் திரு ராஜேந்திரன்னு சொல்லிட்டு திருவாரூர்கார் எடுத்தார்.
ஓகே. ஓ,
அவர் தான் நம்மளுக்கு கிளாஸ் எடுத்தது.
சரிங்க.
அப்படி ஆரம்பித்தது தான் இந்த குதிரை வளர்ப்புங்கிற அந்த ஸ்பார்க்கு.
சரி சரி. Okay okay.
அப்போ நம்ம 7 ஆண்டுகள் என்ன பண்ணோம், வங்கியிலையும் வேலையில் இருந்தோம், இயற்கை விவசாயம் பண்ணிகிட்டு இருந்தோம்.
சரிங்க சரிங்க.
அது இல்லாமல் குதிரையும் வந்து வச்சுட்டு இருந்தோம்.
ஓ ஓ, சரிங்க
இது மூணுமே பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ இதில் வந்து என்ன ஒரு காரணம்னா, எனக்கு வயது இப்போ 40 ஆகுது.
சரிங்க
ஒரு 30 ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து எங்கள் கிராமம், நாங்கள் இருந்தது வந்து டவுனு, திருச்சி டவுனில் இருந்தோம்.
சரிங்க
கண்ணு முன்னாடி நல்ல குதிரைகள் வந்து வண்டி போட்டு ஓடிக்கிட்டு இருந்த ஏரியா அது.
சரிங்க. சரி சரிங்க.
ஸோ இந்த 30 ஆண்டுகளில் பார்த்தீங்கன்னா குதிரை வண்டியோடைய பயன்பாடே இல்லை. மக்கள் வந்து குதிரை வண்டியை பயன்படுத்துறதில்ல.
ஓகே.
ஸோ இப்போதைக்கு பந்தயத்துக்கு யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க, இல்லை விருப்புறவங்க அங்கங்கே வச்சுட்டு இருக்காங்க.
சரிங்க.
ஸோ இதே மாதிரி விட்டுட்டு இருந்தோம்னா நிறைய குதிரைகள் ரோட்டுக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த காரணத்தினால தான் நம்ம வந்து நாட்டு குதிரைகளை காப்போம், இதை வந்து ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும் மக்கள் மத்தியில்.
சரி சரிங்க. ஆ, ஓகே
படித்தவர்கள் எல்லாருமே வங்கியில் மேலாளர் ஆயிடலாம், ஆனால் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும்தான், பிடித்தவர்கள் மட்டும்தான் குதிரை வளர்க்க முடியும், செய்ய முடியும்.
ஓகே. ஆ ஆ, பிடிச்ச வேலையை செய்ய முடியும். ஓகே.
அந்த கான்செப்டில் தற்சார்பு வாழ்வியலை நோக்கி பயணிக்கும் போது எனக்கு வந்து கடவுள் கொடுத்த ஒரு கட்டளையாக நினைக்கிறது வந்து குதிரையை வந்து மக்கள்கிட்ட எடுத்துகிட்டு போகணும், குதிரையை பற்றிய அறிவை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும்.
ஆ, சரிங்க. மகிழ்ச்சி. சூப்பருங்க. ஆ ஆ. ஓ, ஓகே ஓகே
ஸோ ஆடு மாடு வளர்க்குற மாதிரி இதுவும் வந்து எளிமையாக வளர்க்கக்கூடிய ஒரு பொருள் தான் அப்படிங்கிறத மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் தான் நம்ம யூடியூப் சேனல் ஆரம்பித்து சேவ் நேட்டிவ் ஹார்ஸ்னு லாஸ்ட் 3 இயர்ஸாக பண்ணிகிட்டு இருக்கோம்.
ஓகே. ஓ ஓ ஓ,
இப்போ 3 வருஷமாக தான் நம்ம வந்து குதிரைகள் வாங்கி கொடுத்துட்ருக்கோம். அதுக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம சொந்தத்துக்கு தான் வச்சுருந்தோம்.
சரி சரிங்க சரிங்க.
இப்போ தான் வந்து வடக்கையிலேருந்து கொஞ்சம் அழிஞ்சு வரக்கூடிய குதிரைகள், நல்லா ஓடக்கூடிய குதிரைகளாக பார்த்து நம்ம தமிழ்நாட்டுக்கு மீட்டு எடுத்துகிட்டு வரணும்னு சொல்லி கடந்த ஒரு ஆண்டாக பார்த்தீங்கன்னா வடக்கையிலேருந்து நம்ம தொடர்ந்து வந்து வருடம் ஃபுல்லாக நல்ல குதிரைகளை வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்துட்டுருக்கோம்.
ஓ, சரிங்க. ஆ, சரிங்க.
அது குதிரைகள் பயன்பாட்டுக்கு வந்தால்தான் நம்ம அதோடைய இனத்தை காப்பாற்ற முடியும். ஸோ இனத்தை அதனால் பயன்பாட்டுக்கு உரிய குதிரைகளாக நம்ம பார்த்து செலக்ட் பண்ணி எடுத்துகிட்டு வரோம்.
குதிரையோட இனத்தை. ம், சரிங்க சரிங்க.
ம் சரி.
இப்போ நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற குதிரைகளுக்கும் மற்ற வடநாட்டு குதிரைகளுக்கும் என்ன வித்தியாசங்க?
ம்
நீங்கள் எந்த மாதிரி குதிரைகளை தேர்ந்தெடுத்து விற்பனைக்கு பயன்படுத்திட்டு இருக்கீங்க?
உண்மையாக பார்த்தீங்கன்னா நம்ம சோழர்கள் தான், நம்ம வந்து சோழரில் தான் வந்து சோழர் படையில் தான் வந்து குதிரைகள் வந்துச்சு.
சரிங்க.
ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மிளகை கொடுத்துட்டு தான் நம்ம வந்து அரேபியாவிலேருந்து தான் குதிரைகள் வந்து நம்ம தமிழகத்துக்கே வந்தது.
சரிங்க.
ஸோ இந்த குதிரைகள் தான் அப்படியே வடக்க போய் அங்கே இருக்கக்கூடிய குதிரைகளோட மிக்ஸ் ஆகி காட்டியவாடி பகுதியிலையும் மார்வார் பகுதியிலையும் மிக்ஸ் பண்ணி அரேபிய குதிரைகளும் இங்கே தமிழ்நாட்டுக்கு வந்த குதிரைகள்லாம் சேர்ந்து போய் தான் இன்றைக்கி மார்வார் காத்தியவாடிங்கிற ப்ரீடில் வந்திருக்கு.
சரிங்க. சரிங்க. சரிங்க.
இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ஸோ அந்த ப்ரீடை நம்ம வந்து திரும்ப நம்ம பகுதி ப்ரீடு தான் அது, இங்கேருந்து போன குதிரைகள் தான், அதை தான் நம்ம திரும்ப கொண்டு வரோம்.
சரிங்க. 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 ஓ, இப்போ நம்ம நார்த் இந்தியாவுக்கும் நம்மகிட்ட இருந்தா போச்சுங்களா?
நம்ம இடத்துல நம்ம சோழர்கள் தான் இங்கே குதிரைகளே கொண்டு வந்தது.
சரி சரிங்க.
ஸோ இந்த குதிரைகள் தான் அரேபிய குதிரைகள் தான் காலப்போக்கில் அங்கே இருந்த லோக்கல் குதிரையோட காட்டியவாடி மார்வாடிங்கிற பகுதியில் போய் அங்கே இருந்த குதிரையோட மிக்ஸ் ஆனது தான் இன்னைக்கு காட்டியவாடி குதிரை மார்வாடி குதிரைன்னு வந்திருக்கிறது.
சரிங்க. ஓகே.
ஸோ எல்லாத்தோட ஆரிஜின் பார்த்தீங்கன்னா அரேபியா குதிரைகள் தான்.
அரேபியா தான் குதிரைகளுக்கு ஆரிஜின் அரேபியா தான்.
அரேபியன் குதிரை தான்.
இங்கே வந்து ரெட் சிந்தி அதுவும் இருக்குங்களா?
ஆமாம், சிந்தி பிரீடுங்கிறது இந்தியன் பிரீடில் பாகிஸ்தான் பார்டரில் இருக்கிறது.
சிந்தியா?
அன்னைக்கு வந்து
ஒரு நிமிஷங்க.
இந்தியாவுக்குள்ள இருந்த ஒரு சிந்திங்கிற பிரீடு வந்து பாகிஸ்தானும் இந்தியா ஒன்றா இருந்த போது பாகிஸ்தானில் இருந்த பிரீடு தான்.
சிந்தின்னு சொல்கிறதுங்களா? ஓகே. சரி சரிங்க.
ஸோ சிந்தி சமவெளியில் ஓடக்கூடிய குதிரைகள் தான் சிந்தி குதிரைகள்.
சரிங்க. சரிங்க சரிங்க.
ஸோ அதுலேருந்து தான் நம்ம மிக்ஸ் ஆகி வந்தது தான் இந்த காட்டியவாடி மார்வாரி அது மாதிரியான விஷயங்கள்லாம் வந்த குதிரைகள்லாம் வெளியே அரேபிய குதிரைகளோட கலந்து வந்தது தான்.
ஓ
ஸோ மொத்த இனங்கள்னு பார்த்தீங்கன்னா 300க்கும் மேற்பட்ட குதிரை வகைகள் இருக்குது.
சரிங்க சரிங்க. இருக்கு. ஆஹா.
அதில் வந்து மேஜர் பிரீடுன்னு சொல்கிற இந்தியாவிலே பார்த்தீங்கன்னா 10க்கும் மேலே பிரீடு இருக்குது, இனங்கள் இருக்குது.
குதிரை இனங்கள் இருக்கு. ஆ
அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா மேஜர் பிரீடு தான் இந்த 5 பிரீடு சொல்கிறாங்க.
ஆ என்னென்ன?
காட்டியவாடி, மார்வாரி, சிந்தி.
ஆ
இது இல்லாமல் ஜான்ஸ்காரின்னு ஒரு பிரீடு இருக்குது, ஸ்பிட்டின்னு ஒரு பிரீடு இருக்குது.
ஜான்ஸ்காரி, அப்புறம் ஸ்பிக்கி, ஸ்பிரிட்டி, ஸ்பிட்டி.
ஆமாம், ஜான்ஸ் ஸ்பிட்டி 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 ஸ்பிட்டி. ஆமாம்.
Okay okay. ஆ அதெல்லாம் இங்கே வந்திருக்குங்களா?
so அதெல்லாம் நம்ம நாட்டு குதிரைகள் தான் அந்த பேரில் இருக்கும். ஸோ ஒவ்வொரு நம்ம பகுதியிலையும் வந்திருக்கும், எல்லா குதிரையும் வந்திருக்கும்.
இல்லை, நம்ம இங்கே குதிரை சந்தைக்கு வந்திருக்கா? வந்திருக்கும். ஓகே.
ஐடென்டிஃபை பண்ணுறது கஷ்டம் நம்ம.
கஷ்டம். ஆ ஆ.
அது ஒவ்வொரு இடத்துலேருந்தும் மெர்ஜாகி மெர்ஜாகி வந்திருக்கும். இப்போ ஜான்ஸ்காரிங்கிறது ஜம்மு அண்ட் காஷ்மீரில் இருக்கும், ஸ்பிட்டிங்கிறது ஹிமாச்சல் பிரதேசில் இருக்கும்.
ஓ ஓ சரிங்க.
அது மாதிரி அந்தந்த பகுதியிலேருந்து வரக்கூடிய குதிரைகள் தான்.
சரி சரி.
இப்போ நம்ம பந்தயத்துக்கு வர்ற குதிரைகள்லாம் அந்த மாதிரி பகுதியிலேருந்து வந்த குதிரைகள் தான்.
ஓகே ஓகே. குதிரைகள் ஏதாவது வித்தியாசம் இருக்குங்களா? அந்த குதிரைகள் நம்ம குதிரை.
ஆமாம், எல்லா குதிரையும் முதல்ல வந்து உயர வித்தியாசம், ரெண்டாவது காது முட்டுற தன்மை.
ஆ ஓகே.
ஸோ சிந்தி குதிரைகளுக்கு காது முட்டாது.
சரிங்க.
இந்த காட்டியவாடி மார்வாடிக்கு வந்து காதுகள் வந்து முட்டும்.
இப்போ நம்ம பின்னாடி பார்த்துட்டு இருக்கிறதுங்க
இது ஒரு காட்டியவாடி குதிரை, இதுவும் நல்லா காது முட்டும்.
இது ஃபர்ஸ்ட்டுங்க.
ஆமாம், இதுவும் அதுவும் காட்டியவாடி குதிரை, அதுவும் நல்லா காது முட்டும்.
ஆ அடுத்ததுங்க காடு முட்டும்.
ஆமாம்.
ஓ சரி சரிங்க. ஆ
ஸோ இதுதான் மெயின் ரீசன். உங்களுக்கு வந்து அந்தந்த பகுதிக்கு தகுந்தாப்புல அந்தந்த குதிரைகள் வந்து பெருக்கமாயிருச்சு.
சரிங்க சரிங்க. இப்போ வந்து கோவேரி கழுதை அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அப்படின்னா என்ன?
ஆமாம், கோவேரி கழுதைங்கிறது ஒரு செப்பரேட் இனம், அதுக்கும் இந்த நாட்டு குதிரைக்கும் சம்மந்தம் கிடையாது.
ஓகேங்க. ஓகே.
ஸோ நம்ம ஆளுங்க என்ன சொல்கிறாங்க, குதிரை கழுதை இணைத்து கொண்டு வரது கோவேரி கழுதைன்றாங்க.
ஆ
ஆக்சுவலாக அது வந்து மோல்ங்கிறது இன்னும் செப்பரேட் இனம், அந்த இனமே தனி இனம், கழுதை இனமும் கிடையாது.
அது அந்த ஒரு இனமே தனி இனமா? கழுதை இனமும் கிடையாதா?
அவங்க வந்து குதிரை இனமும் கிடையாது.
கழுதை இனமும் கிடையாது, குதிரை இனமும் கிடையாது. இல்லை, அவர் சிலர் வந்து கழுதையும் குதிரையும் நினைச்சதா சொல்கிறாங்க.
இணைச்சி கொண்டு வரதா சொல்கிறாங்க, ஆனால் எந்த ஒரு ப்ரூஃபும் கிடையாது அதுக்கு.
ஓகே. ஓ ஓ வாய்மொழி உள்ளதான் உண்டு.
இது வந்து வாய்மொழியில் உள்ளது தான்.
Okay okay.
இங்கே வந்திருக்குங்களா கோவேரி கழுதை?
இங்கே நான் 3 ஆண்டுகள் முன்னாடி வரும்போது இருந்துச்சு, இப்போ வந்திருக்கா என்னன்னு தெரியல, பார்க்கலன்னா.
ஓ சரி சரிங்க.
குதிரையில் இருக்கிற இனங்கள் வந்து 5 சொல்லியிருக்கீங்க இல்லையா?
ஆமாம், மேஜர் 10க்கு மேலே இருக்குது இந்தியன் ப்ரீட்ஸே.
மேஜரா மொத்தம் 10 இருக்குன்னு சொன்னீங்க. இந்தியன் பிரீட்ஸு.
ஆமாம், மொத்த இனங்கள்லாம் ஆல் ஓவர் உலகம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா 300 மேற்பட்ட ப்ரீடு இருக்குது. 300க்கு மேலே ப்ரீடு இருக்குது.
சரிங்க சரிங்க. 300க்கு மேற்பட்ட பிரீட் இருக்குது உலகம் பூராவும்.
ஆமாம், உலகம்.
சரிங்க. இப்போ நான் வந்து ஒரு குதிரை வாங்கணும்னு ஆசைப்படுறேன்.
ம் ம்
அந்த குதிரை வாங்குறதுக்கு நிறம், குணம், உயரம், சுழி,
ம்
இது மாதிரி என்னென்ன விஷயங்களை வந்து பார்த்து வாங்கணும்?
முதல்ல ஒரு குதிரைக்கிட்ட போனீங்கன்னா அந்த குதிரையை வந்து நம்மளை எப்படி அணுக விடுது, குதிரைக்கிட்ட போனோன்னா நம்ம தொட்டா குணம் தான் ஃபஸ்ட்டு.
சரிங்க சரிங்க. அப்போ குணம் ஃபஸ்ட்டு, குணம் தான் ஃபஸ்ட்டு.
ஆமாம், குணத்துக்கு வந்தால் முதல் ப்ரையாரிட்டி நம்ம கொடுக்கணும்.
ஓகே சரிங்க. அது போங்களே பார்க்கலாம். ஒரு குணம்.
இந்த குதிரைக்கு எடுத்துப்போம். இந்த குதிரை என்ன ரொம்ப செப்பரேட்டாக இருக்கும், சாஃப்டாக இருக்கும்.
ஆ சாஃப்டாக இருக்கும். ஓகே
ஸோ ஒரு சாஃப்டாக இருக்க குதிரைக்கிட்ட போனீங்கன்னா முதல்ல நீங்கள் உங்கள் அணுகுமுறை என்னென்னா இந்த கையை வந்து அந்த மூக்குக்கிட்ட கொண்டு போய் காமிக்கிறது.
சரிங்க. ஆ very good.
So மோப்பம் பிடிச்சிட்டு கொஞ்சம் தள்ளி வந்துருங்க, அந்த குதிரை கடிச்சிடும். இப்படி வந்துருங்க.
கடிக்குமா அது?
ஆமாம், கடிக்கக்கூடிய குதிரை இப்படி வாங்க, கொஞ்சம் தள்ளி நின்று இது பண்ணுங்க.
ஓ
ஸோ இது மாதிரி மோப்பம் பிடிக்கும் போது எதுவும் செய்யலை, கையை கொண்டு போகும்போது அது கடிக்க வரலைன்னா அது நல்ல குதிரை.
சரி. ஓ அப்படி தான் கண்டுபிடிக்கிறதுங்களா?
ஆமாம் ஆமாம். இப்போ பாருங்கள், அது பிடிக்கல, அதுக்கு அது பருவத்தில் இருக்கனால அப்படி இருக்குது.
ஓ இது பெண் குதிரையா?
பெண் குதிரை இது.
இதாக இருக்குதுங்களா? கர்ப்பமாக இருக்கா?
இல்லை இல்லை, இப்போ ஹீட்டுக்கு வந்திருக்கு. பக்கத்தில் ஆண் குதிரை இருக்கனால ஹீட்டுக்கு வந்திருக்கு.
ஓ அதுனா. ஓ அது ஆண் குதிரை பெண் குதிரை பக்கத்தில் ஏற்றி வச்சிருக்கீங்க.
பக்கத்தில் கட்டியிருந்தாலும் நம்ம ஹீட்டுக்கு பருவத்துக்கு வந்துடும்.
ஓ சரி சரி சரி. ஆஹா ஆ ஆ
ஸோ அது மாதிரி தொட்டு பார்க்க விடுதா, கழுத்தில் கையை வைக்க விடுதா, எல்லா இடத்துலையும் பாடி ஃபுல்லாக டச் பண்ணி பார்க்கணும்.
Okay okay okay.
So இந்த கூச்சம் இல்லாமல் இருக்கிற குதிரை ஃபஸ்ட்டு வாங்கிக்கணும். சூஸ் பண்ணும்போது ஃபஸ்ட்டு வந்து அதோட குணம் தான்.
First.
ஸோ எல்லா இடத்தையும் தொட விடுதா, எங்கே பிடிச்சாலும் ஒன்றும் பண்ணலையா அப்படிங்கிறது.
ஆ ஆ ஓகே ஓகே.
அதே மாதிரி காலெல்லாம் தூக்கி பார்க்கணும். ஒவ்வொரு காலம் தூக்கி பார்க்கணும் நம்ம.
ஓ ஓ
ஸோ கால்களை தூக்க விடுதா, அந்த பழக்கம் இருக்காங்கிறத பார்க்கணும்.
ஓ ஓ
ஸோ ஒரு காலை தூக்குனா டக்குன்னு என்ன பண்ணணும், அந்த குதிரை தூக்கி கொடுக்கணும்.
சரிங்க. ஆ கொடுக்கும்.
அது மாதிரி தூக்கி கொடுக்கக்கூடிய
ஓ கொஞ்சம் அப்படியே மறை, கொஞ்சம் இந்த சைடு பண்ணுங்க. ஆ
தூக்கி கொடுத்தா தூக்குதா அப்படிங்கிற தன்மை.
ஆ இதை வச்சு தான்
இதை வச்சு அதுக்கு என்ன ஏன்னா தெரிஞ்சுக்கிறோம் நம்ம.
குணத்தை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஆ வேறு அடுத்தது என்னங்க?
அடுத்தாப்புல மெயினாக வந்து கடிவாளம் கொடுத்தா குதிரை கடிவாளம் வாங்குதா.
ஓ ஓ ஓ சரி.
கடிவாளத்தை கொண்டு போய் கொடுத்தோன்னா கடிவாளத்தை வாங்கணும். நல்லா பழகின குதிரைன்னா கடிவாளத்தை வாங்கிக்கும்.
கடிவாளம் வாங்கிக்கோ.
ஸோ பழக்கம் இருக்க குதிரை.
ஆ ஓ
ரெண்டாவது வந்து குதிரைக்கு என்ன தொழில் தெரியுது, குதிரை வந்து ரைடிங் இருக்கா, மேலே ஏறி உக்காந்தா சவாரி பண்ணுதா, குணம் முடிஞ்சிச்சு.
ஓகே. ஆ ஆ நீ குணம் முடிஞ்சிச்சு. இப்போ அடுத்து தொழிலை பற்றி சொல்லிட்டு இருக்கீங்க.
தொழிலை பற்றி சொல்லிட்டு இருக்கோம்.
ஆ அதுக்கு என்னென்ன மாதிரியான பழக்கம் பயிற்சிகள் இருக்கு, பயிற்சிகள் இருக்கு.
பயிற்சி இருக்குது, நம்ம கூட நடந்தால் நம்ம கூட வருதா, நம்ம நின்னா நின்றுக்கணும், நடந்தால் நடக்கணும், நம்ம ஓடினா ஓடணும்.
ஓகே. ஆ
ஸோ இந்த பழக்கம் இருக்கா, அப்புறம் பேர் பண்ணிக்கணும்.
ஓ ஓ அதாவது அவதார் மாதிரி ஒரு பேர் பண்ணிக்கணும்.
ஸோ நம்ம ஏறி உக்காந்தா ஓடுதா.
ஆ ஆ சரிங்க. ஆ ஆ ஓகே.
ஓட்டக்கூடிய தன்மை வந்து 4 வகையாக ஓட்டக்கூடிய தன்மை இருக்குது. குதிரை வந்து நடந்தே செல்லுதல், நடைன்னு சொல்லுவாங்க.
ஆ ஆ சரிங்க சரிங்க.
குதிரை வந்து நடந்து தான் போகும்.
சொல்லுங்க சொல்லுங்க.
ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து திராட், தடைக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா குதித்து ஓடுதல், திராட், நடை, வாக் அது.
ஆ இல்லை ஃபஸ்ட்டு என்ன சொன்னீங்க? நடந்து போகிறது. ஆ அது வாக்கு. ஆ அடுத்தது ட்ராட்.
ஆமாம். ரெண்டாவது திராட், மெல்லோட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓ ஓகே.
திராட்டுங்கிறது மெல்லோட்டம், மெதுவாக ஓடுறது.
ஆ ஆ
மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா கேண்டர், கேண்டர்னா குதிச்சு குதிச்சு ஓடுறது, குதிச்சு குதிச்சு ஓடுறது.
ஆமாம். ஓகே ஓகே. ஆ ஓ Okay okay.
நாலாவது வந்து கேலப்பிங், பாய்ச்சலில் ஓடுறது. So இந்த குதிரை ஃபாஸ்ட் பாய்ச்சல், பாய்ச்சல்னு சொல்லுவாங்க.
ஃபாஸ்ட்டு. ஆ பின்னாடி போய்க்கலாம். ஆ சரிங்க சரிங்க.
ஸோ இந்த மாதிரியான ஒரு என்னென்ன தொழில் வந்து அதுக்கு தெரிஞ்சிருக்கு.
ம்
இந்த 4 விதமும் அது செய்யுதா.
சரிங்க சரிங்க. ஆ
இதுக்கு நடுவில் வந்து நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா பார்த்தீங்கன்னா நம்ம அந்த காலத்தில் வந்து வேகமாக நடத்த ஸ்பீடு வாக்.
சரிங்க.
ஸோ அதை தான் வந்து இல்லை ஸ்பீடு த்ராட், அதை தான் வந்து துருஸ் அப்படிங்கிற வார்த்தை பயன்படுத்துகிறோம், ரவாங்கிற வார்த்தை யூஸ் பண்ணுறோம்.
சரிங்க. ஓ சரிங்க சரிங்க
ஸோ அந்த ஸ்பீடு வாக்கு, அந்த ஸ்பீடு த்ராட் இருக்காங்கிறத பார்த்துக்கணும்.
சரிங்க.
ஸோ அது மாதிரி ஸ்பீடு வாக்கில் போகும்போது மேலே உட்காந்துருக்கிறவங்களுக்கு எந்த ஒரு சிரமமும் இருக்காது.
சரிங்க. ஓ ஓ ஓ
த்ராட்டில் போகும்போது தூக்கி போடும். ஸோ அது தகுந்த ஏந்திரிச்சு ஏந்திரிச்சு உட்காரணும்.
ஓகே. ஓ ஓ
இந்த ஃபுல் கேண்டரில் போகும்போது நம்ம கால் ரெண்டையும் ஊனி மேலே ஏந்திரிச்சு நின்றுக்கணும் குதிரையில் போகும்போது.
சரிங்க சரிங்க சரிங்க
கடைசியாக கேலப்பில் போகும்போது ஃபுல் சிட்டிங்கில் ப்ராப்பராக சிட் பண்ணி ரைட் லெஃப்ட் மட்டும் கரெக்ட் பண்ணால் போதும்.
சரிங்க.
ஸோ இது வந்து நம்ம ரைடிங் கிளாஸ் சொல்லி கொடுத்துட்ருக்கனால இதை தான் பேசிக்காக நம்ம சொல்லி கொடுத்துட்ருக்கோம், கிளாஸ் பண்ணிகிட்ருக்கோம்.
இப்போ நீங்கள் ரைடிங் கிளாஸும் சொல்லி கொடுத்துட்ருக்கீங்க. எவ்வளோ நாளாக ரைடிங் கிளாஸ் பண்ணிட்டுருக்கீங்க?
இப்போ லாஸ்ட்டு 2 இயர்ஸாக பண்ணிகிட்ருக்கோம்.
லாஸ்ட் 2 இயர்ஸா?
2 இயர்ஸாக பண்ணிகிட்ருக்கோம்.
எவ்வளோ சார்ஜ் பண்ணுறீங்க அதெல்லாம் சொல்லலாமா?
மினிமமாக தான் சார்ஜ் பண்ணுறோம்.
சரி சரி சரி.
மினிமம் பண்ணித்தரோம். நம்ம லோக்கலில் இருக்கிறவங்க வராங்க, நிறைய பேர் வெளியிலேருந்து வந்து கற்றுட்டு போகிறாங்க.
ஓ, எவ்வளோ நாளில் கற்றுக்க முடியுங்க?
நம்ம வந்து 3 டேஸில் அவங்களுக்கு வந்து சொல்லி கொடுத்துட்றோம். 3 டேஸில் அவங்களுக்கு அது என்னன்னா உங்களுக்கு வந்து அவங்க டச் வச்சுக்கிறது மட்டும் கண்டினியூஸாக வந்துக்கிட்டே இருக்கலாம்.
3 டேஸ்லையா? இல்லை பொதுவாக வந்து அதனுடைய ப்ராப்பராக ஒரு ஓ
ஃபஸ்ட்டு 3 டேஸ் வந்து அவங்கள பேசிக் குதிரை அமைச்சுக்கும்.
அது குதிரை அனுமதிச்சுக்குமா?
3 டேஸ் அனுபவிச்சுக்கும்.
அனுமதிச்சுக்கும், அனுமதிக்கும்.
பண்ணு பண்ணு பண்ணு.
Okay okay. ஆ
அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 டேஸில் உங்களுக்கு வந்து த்ராட்டு வரைக்கும் சொல்லி கொடுத்துருவோம்.
சரிங்க
இந்த குதிரை எப்படி வந்து இயக்குறதுங்கிறத வந்து சொல்லி கொடுத்துருவோம்.
சரிங்க சரிங்க.
ஸோ அவங்க வந்து வெளியில இருந்து வந்து தங்கி இருந்தும் கற்றுட்டு போகிறவங்க நிறைய பேர் இருக்காங்க.
சரி சரிங்க.
ஸோ அதுக்கப்புறம் வேணும்னா அவங்க என்ன பண்ணிக்கலாம்னா டச் பண்ணிக்கலாம்.
ஆ
நம்ம ஸ்ரீ சூர்யா ஸ்கூல் ஆஃப் ஹார்ஸ்மேன்ஷிப்னு சொல்லி ரெஜிஸ்டர்டு ஸ்கூலாகவே வச்சுருக்கோம்.
சரிங்க சரிங்க. ஓ ஓ உங்களுடைய ஒரு இது இது Okay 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 okay.
ஸோ அதுலேயே நம்ம வந்து ஆமாம், ஸ்கூலாகவே பண்ணிகிட்ருக்கோம். Register பண்ணி பண்ணிகிட்ருக்கோம். அது
எவ்வளோ குதிரை வச்சுருக்கீங்க? எவ்வளோ குதிரை வச்சு பயிற்றுவிக்கிறீங்க?
இப்போ வந்து 4 குதிரை வச்சுருக்கோம் பயிற்சிக்கு.
சரிங்க சரிங்க.
அது இல்லாமல் ஒரு குதிரை வந்து ரெகுலராகவே வந்து பயிற்சி கொடுத்துட்ருக்கு.
சரி சரிங்க. ஆ ஆ.
மீதி குதிரை வந்து வாங்க விற்க அது மாதிரி பண்ணிகிட்ருப்போம்.
ஓ ஓ ஓ ஓ 4 குதிரை இருக்குது. ஓகே.
4 குதிரை
அது இப்போ எவ்வளோ நாளைக்கு ஒருக்கா அவங்களுக்கு வந்து ட்ரைனிங்க்கா?
ட்ரைனிங் வந்து எவ்ரி சாட்டர்டே சண்டே வந்து நம்ம கிளாஸ் இருக்குது.
மண்டே டு ஃப்ரைடே கிடையாதா?
அது மாதிரி அவங்க வேணும்னா வந்துக்கலாம், எப்போ வேணாலும் வந்துக்கலாம்.
Okay okay okay.
நம்ம எனி டைம் உண்டு.
Any time உண்டுங்களா? இல்லை எனி டைம் வந்து
ஈவினிங் 4 to 6 வந்து நம்ம கிளாஸிங் ஹவர்ஸ்.
ஓகே.
பகலில் வந்தாங்கன்னா குதிரை மாலிஷ் பண்ணுறது, அதுக்கான குழாம் சுத்தம் பண்ணுறது, சாப்பாடு வைக்கிறது, அதெல்லாம் சொல்லி கொடுத்துருவோம்.
சரிங்க.
ஈவினிங் 4 to 6 riding class நடந்துட்டு.
ஓ, இப்போ நான் வந்து நல்லா ஃபாஸ்ட்டாக ரைட் பண்ணுறாங்களா ரோட்டில், அந்த அளவுக்கு நான் கற்றுக்கணும்.
ஆமாம்.
அது நீங்கள் சொன்னீங்க இல்லையா, ஃபஸ்ட்டு வாக்கு, ட்ராட்டு, அப்புறம் இன்னர் ரெண்டு கேண்டரு, அதில் லாஸ்ட் என்னங்க?
ஆமாம் ஆமாம். கேண்டரு, கேலப். ஆமாம், கேலப்பிங்.
கேலப்பிங். அந்த வந்து நான் அந்த அளவுக்கு வரணும் அப்படின்னா நான் எவ்வளோ நாள் ஆகும்?
மினிமம் ஒரு வருஷமாச்சும் ஆகும்.
ஒரு வருஷம் ஆகுங்களா?
ஆமாம் ஆமாம். அது வந்து பழக்கி பண்ணி நீங்கள் பண்ணணும்.
குதிரை நாமளே வச்சு பழக்கி வச்சிருந்து நம்ம சொன்னால் என்ன சொன்னாலும் கேட்குற மாதிரி பண்ண பிறகு தான் அதை பண்ண முடியும்.
ஆமாம் ஆமாம்.
மற்றபடி இல்லாட்டி சும்மா ஜென்ரலாக கற்றுக்கலாம்.
ட்ரைனிங்க்காக நான் சொல்கிறேன். ட்ரைனிங் பீரியட் 1 இயர் நீங்கள் ட்ரைன் பண்ணால் தான் நம்ம அந்த கேலப்பிங் லெவலே விடுவோம்.
ஓ சரி சரிங்க. ஆ ஆ
ஏன்னா அப்போ தான் நீங்கள் வந்து ஃபுல் ட்ரைன்டு ஆவீங்க.
சரிங்க சரிங்க சரிங்க.
ஸோ அதுக்காக அப்படி மாதிரி பண்ணுறது நம்ம.
ஓ சரி சரிங்க. இப்போ நீங்கள் 2 விஷயம் சொல்லிட்டீங்க, குணம், தொழில்.
ஆமாம்.
அதுக்கடுத்து சுழி பார்க்குறதுங்களா?
மூணாவது விஷயம் வந்து சுழி பார்க்குறது.
சரி.
தமிழ்நாட்டில் நம்ம சுழிக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம்.
ஆமாங்க.
அதனால 9 சுழி சுத்தமாக இருக்கணும்.
சரிங்க
ஸோ எக்ஸ்ட்ரா சுழி இருந்துச்சுன்னா 10வதாக இருக்கிறது இந்த இடத்துல வந்துச்சுன்னா ராஜா சுழி, அது கீழே வந்தால் மந்திரி சுழி.
சரிங்க. இப்போ குதிரையில் பஞ்சகல்யாணி, சப்த கல்யாணி, அஷ்ட கல்யாணின்னு சொன்னீங்க.
ம் ம்
பஞ்சகல்யாணினா எப்படி அதை பார்க்கறது?
அதான்.
பஞ்சகல்யாணினால என்ன பயன் என்ன, அதை பற்றி சொல்லுங்கள்.
ஆ ம்
சப்த கல்யாணி, அஷ்ட கல்யாணி, அதை பற்றி சொல்லுங்களேன். இப்போ குதிரையில் வந்து கல்யாணம் பண்ணுறதுக்காகவும் வாஸ்துக்காகலாம் பயன்படுத்துகிறாங்க இல்லைங்களா?
ம் ஆமாம்
அது வந்து இந்த பாசிங் சொல்லின்னு சொல்கிறாங்க, நெத்தியில் இருக்கக்கூடிய பக்கத்தில் பக்கத்தில் இருக்கிற சொல்லி.
ஆமாம் ஆமாம்
அதை பற்றி என்ன, அது என்ன உண்மையா? இப்போ குதிரையினுடைய பாலை பீச்சி குடிச்சிருக்கீங்களா? அது என்னன்னு தெரியுமா? அதை பற்றி சொல்லுங்கள்.
ஆமாம்
7 குதிரை ஃபோட்டோ வந்து வீட்டில் வச்சிருக்கான்னு சொல்லி சொல்கிறாங்க.
ஆமாம்.
அது வந்து என்னங்க, அது என்ன காரணத்துக்காக வச்சுருக்காங்க? குதிரையினுடைய வாழ்நாள் என்னங்க?
குதிரையுடைய ஆயுட்காலம் பார்த்தீங்கன்னா சராசரி.